Welcome to Kowshi's kitchen. இன்றைக்கி காலையில் கிளைமேட் சூப்பராக இருக்கவே இன்றைக்கி வந்து காலையில் வெண்பொங்கல் அப்புறம் சட்னி சாம்பார் உளுந்த வடை வீட்டிலேயே போட்டு காலையில் சாப்பாடை முடிச்சாச்சு. லஞ்சுக்கு சாதம் தாங்க வடிச்சிட்டு இருந்தேன். நான் வந்து பானையில் தான் வடிப்பேன், குக்கர்லலாம் வைக்கிறது இல்லை. ஏதாவது ஒன் பாட் சாதம் அப்படின்னா மட்டும்தான் நான் குக்கரை எடுப்பேன். மற்றபடி சாதம் வந்து நான் வடித்து தான் சாப்பிடுவேன். எனக்கு அதுதான் வந்து சாதம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். குழம்புக்கு ஒரு தேங்காவை எடுத்து உடச்சி தேங்காய் தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா அடி அடின்னு அடிக்கிறேன், உடையவனான்னு சாதிக்கி. ஒரு வழியாக ஒரு ஆளை நினச்சிட்டு டக்குன்னு அடித்தேன், உடஞ்சிட்டு. ஆனால் ஒத்த சொட்டு தண்ணி இல்லைங்க, எல்லாமே கீழே போயிட்டு. தேங்காவை கீரல் போட்டு டக்குன்னு ஒரு குழம்பு ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். குழந்தைங்க ஸ்கூல் போன பிறகு வீட்டை திரும்பி பார்த்தா எனக்கே தலை சுற்றிச்சு. டக்குன்னு வீட்டை ஒதுங்க வச்சு வீட்டை தூத்துட்டேன். ரூமுக்குள்ளே போனால் அங்கே ஒரு சம துணி மடிக்காமல் அப்படியே இருந்தது. சரின்ட்டு அதையும் கொஞ்சம் மடித்து வச்சாச்சு. இந்த ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு இதுதான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னே சொல்லுவேன். ஏன்னா பிள்ளைங்க ஸ்கூல் போன பிறகு இதில் உட்காந்து ஆடாமல் எனக்கு பொழுதே போகாது. டக்குன்னு கிச்சனுக்கு வந்து பார்க்க ஒரு ஞான உதயம். என்னடா இது மேலே ரொம்ப நாளாக வச்சுருக்கோமே இந்த பானையை, இதை வந்து எல்லா ரீல்ஸ்லேயுமே பார்த்துட்ருக்கும் போது இதில் தண்ணி ஊற்றி குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி இன்றைக்கி நம்மளும் அதை விளக்கிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு மூணு லெமன் வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா தொட்டுட்டு நல்லா வந்து க கொஞ்சம் அழுத்தி வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு பானை சூப்பராக ரெடி ஆயிரும். நான் ரொம்ப நாளாக தேய்க்கலை அப்படிங்கிறனால எனக்கு வந்து கொஞ்சம் சபீனா தேவைப்பட்டுச்சு. இது மூணையுமே சேர்த்து தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக பானை பள பளன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்ததையும் இப்போ இருந்ததையும் பாருங்களேன், ஓரளவுக்கு நல்லா நமக்கு அந்த மேலே இருக்கிற அந்த ஒரு மாதிரி க பச்சையாக இருந்தது ஃபுல்லாமே நல்லா வந்து ரிமூவ் ஆகிட்டு இங்கே பாருங்கள், நல்லா இப்போ பள பளன்னு தேய்ச்சாச்சு. சூப்பராக இருந்தது. இது தேய்ச்சோன்னே பார்க்கவே ஒரு அழகாக இருந்தது. நம்ம அம்மா அப்பாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வாங்கி கொடுக்குறாங்க, நம்ம இதை போய் பரண் மேலே ஏற்றலாமா இப்படின்னு இன்றைக்கி தான் எனக்கு தோணுச்சு. சரி இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொடுத்தா நமக்கு குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறனால டக்குன்னு எடுத்து இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேலை தான், ரொம்பலாம் ஒன்றும் நேரம் ஆகணும்னு அவசியம் இல்லை. உப்பு லெமன் இது ரெண்டையும் வச்சு தேய்ச்சிங்கனாலே ஓரளவுக்கு நல்லா வந்து கிளியர் ஆயிரும். கொஞ்சம் சபீனாவும் சேர்த்து தேய்ச்சிங்க அப்படின்னா இங்கே பாருங்க பள பளன்னு மின்னுதில்ல. பானை நல்லா வந்து பளபளன்னு இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். வெளியில் யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்தது. என்னடா இது, நமக்கு வந்த சோதனை, நம்ம இவ்வளோ நேரம் தேய்ச்சி பானையை வந்து கொஞ்ச நேரம் பார்க்க விட மாட்டேக்காங்களேன்னு நினச்சா வெளியில் வந்து காய்கறிக்கார அண்ணன் தான் கூப்பிட்ருக்காங்க.
இந்த காய்கறிக்காரண்ண வாரத்தில் ஒரு நாள் வருவாங்க. நல்ல காய்கறி ஃபுல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க. ரீசபுளாகவும் அவங்கள்ட்ட வந்து ரேட் இருக்கும். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால நான் இவங்கள்ட்ட எப்போதுமே இவங்க இவங்கள்ட்ட மட்டும்தான் வாங்குவேன். இவங்கள்ட்ட கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், அப்புறம் மாங்காய், அப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு, காலிஃப்ளவர் எல்லா விதமான காய்கறியுமே கொண்டுட்டு வருவாங்க. பூசணிக்காய் எல்லாமே இருக்கும். நான் தேவைப்பட்டதை பார்த்து வாங்கிக்கிடுவேன். இன்றைக்கி கோயில் தான் கிளம்பியிருந்தோம். குலசேகரப்பட்டினம் கோயில் தான், முத்தாரம்மன் கோயில் தான் போயிருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்தாங்க அம்மன். நல்லா தரிசிச்சுட்டு அங்கேயே ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்தாச்சு. சாயங்காலம் ஸ்நாக்ஸுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து நனைய வச்சுட்டு போயிருந்தேன். அதை வந்து ஸ்நாக்ஸுக்கு என் பையனுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நைட்டுக்கு சிக்கன் கிரேவியும் அப்புறம் சப்பாத்தியும் வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு டின்னரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.